திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருஎழுக்கூற்றிருக்கை என்ற பதிகத்தை தொடர்ந்து சிந்திக்கின்றோம். அகத்திய பெருமான் தொகுத்து கொடுத்த அறனுரு என்கின்ற தலைப்பில் உள்ள முதல் பதிகம் இதுதான். எழுக்கூற்று இருக்கை அப்படின்னா என்னங்கிறத பார்த்தோம். நம்ம ஏழு பகுதிகளாக அமைத்து அதை ஒரு இருக்கையாக நமக்கு காட்டி அதனுள் பொருளையும் அருளையும் அமைத்து தந்த ஒரு பதிகம்தான் இது. வடமொழியிலே ரதபந்தம் அப்படின்னு சொல்றது இதோடு கொஞ்சம் தொடர்புடையதாக சொல்லலாம். ஆனாலும் கூட இதுல இருக்கின்ற அளவு பொருள் ஆழமும் அந்த அருள் ஆழமும் ரதபந்தத்துல நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த பதிகம் எப்படி தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தா, ஓர் உருவாயினை ஓர் உருவாயினை மானங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம். இதான் முதல்ல தொடங்குகின்றது. இப்ப இதுல முதல்ல அறைன்னு பார்க்கிறப்ப அது ஒன்று அப்படிங்கிறதான். அதை நிறைவுல நமக்கு உரிமையின் பெருமையும் சொல்லி ரொம்ப அழகாக அமைக்கின்றார். அதாவது எம்பெருமான் எப்படிப்பட்டவன், சொல்லுக்கும் கற்பனைக்கும் எட்டாதவன் அவன், மனம் வாக்கு இந்த ரெண்டுக்கும் அதீதனா இருக்கின்ற அவன். அப்படிப்பட்ட அந்த ஒருவன் அப்படிங்கிறதை வைத்துக்கொண்டு அடுத்து எல்லாம் நமக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆக இப்ப இது ரெண்டாவது கூறு நமக்கு அமைகிறது. அதுல மூன்று அறைகள். என்ன அறைகள்? ஒன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஒண்ணு ஒரு ஆஹ் எண்ணிக்கை அப்படிங்கிறத எம்பெருமான் ஒரு உருவானாக இருக்கின்றார் இல்லையா? ஒரு உருவம் தான், ஓர் ஒன் ஒன்றுதான். ஆனாலும் நமக்கு ஆஹ் பலவாக இருந்து ஏகன் அநேகனாய் இருந்து அருள் செய்கின்ற திறம். அந்த ஏகன் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயிர்களுக்கெல்லாம் மானாங்காரம் அப்படின்னா உயிர்களுக்கு அருள் செய்கின்ற நேரம், அந்த காலம். அப்ப அந்த ஆஹ் மானாங்கரத்து இல்லையா, அந்த அந்த நிலையில அவன் ரெண்டு இயல்பாக இருக்கிறான். அந்த ரெண்டு இயல்பு என்னது? அவனும் அவன் அருளும். அருள்னா என்ன? சக்தி தான். அப்ப சிவமும் சக்தியுமாக அந்த ரெண்டு இயல்பாக இருந்து நமக்கு அருளுகின்றார். அப்ப அந்த மானாங்காரத்தை ஈர் இயல்பாக அவன் இருக்கின்ற தன்மையும், அடுத்தது அடுத்த அறை அது எப்படி ஆகுது? திருப்பி ஒண்ணுதான். அப்ப ஒன்று அப்படிங்கிற அந்த ஒரே ஒரே உருவத்திலே இருக்கு. ரெண்டாக இருந்தாலும் ஒரே ஒரு அர்த்தநாரியாக ஒரு உருவத்திலேயே ரெண்டு பேரும் இருக்கின்ற தன்மையோடு அவன் இருக்கின்ற அந்த தன்மையை ஆஹ் இதைத்தான் இந்த முதல் அறையிலே ஓர் உருவாயினை மானாங்காரத்தை ஈரியல்பாய் ஒரு என்று காட்டிவிட்டு, அப்ப அடுத்த விண் முதல் பூதலம்ங்கிறத அடுத்த பகுதியோடது நேரம் அடி இரண்டாவது அடியிலே அமைகின்றது. அதை இங்கே காமிச்சிருக்கிறோம். ஆனாலும் அடுத்து தொடர்ந்து அமைவது அது. அப்ப முதல் அறையிலே ஒன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறதுல ஓர் உருவாயினை மானாங்காரத்தை ஈறு இயல்பாய் இருக்கின்றாய். ஆனாலும் நீ ஒரே உருவத்தை கொண்டு நமக்கு ஆஹ் அருள் பாலிக்கின்ற. அப்ப அந்த அர்த்தநாரீஸ்வரனாக ஒரு பாகத்திலே அம்மையை கொண்டு ஒரே உருவமாக இருந்த அவன் அருள் செய்கின்ற திறத்தை இந்த முதல் கூறு நமக்கு காட்டி நிற்கின்றது. இப்ப அடுத்த கூறுன்னு பார்க்கிற போது விண் முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்து அழித்து அழி அழித்துன்னு கொடுத்துன்னு அர்த்தம். அழித்து அழிப்ப மூணு, படைத்து அழித்து அழித்த எம்பெருமானுடைய தன்மை. அப்படி அந்த வகையில மும்மூர்த்திகளாயினை இருவரோடு ஒருவனாகி நின்றனை. இதுதான் அந்த இரண்டாவது தட்டிலே நமக்கு சொல்லப்படுகின்ற விஷயம். அப்ப அந்த விண் முதல் பூதலம் அப்படின்னு நம்ம அந்த போ ரெண்டாவது அடியில பார்த்தோம். விண்ணிலிருந்து இந்த மண்ணு வரைக்குமாக ஒன்றி இருக்கின்ற இந்த தன்மை எப்படி இரண்டு சுடர்களாக, ரெண்டு சுடர்கள்னா என்னது? சூரிய சந்திரன், பஞ்சபூதங்களையும் அங்கே அடக்கியதா. அதான் விண் முதல் பூதலம். விண் முதல் பூதலம் இரு சுடர்களாகிய சூரிய சந்திரன். இவ இவ்வளத்தையும் யாருக்காக கொடுக்கிறான்? தேவர்களுக்காகவும் நமக்காகவும். அப்ப ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் இப்படி சொல்லிட்டு அடுத்து மூணு தொழிலை அழகா காட்டுகின்றார். படைத்து காத்து அழித்து. அந்த காத்துங்கிறதான் அழித்து. அந்த லகரத்தை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அப்ப அந்த அந்த இடைநிலகரம் அந்த பாக்குற போது இடையில வருகின்ற லகரம் அப்படின்னு வருகிற போது படைத்து அழித்து அழிப்ப அப்படின்னு பாக்குறப்போ அது மூணு தொழில். அந்த மூணு தொழிலுக்கும் மும்மூர்த்திகளாக எம்பெருமானே வந்து நிற்கிறான். அந்த கருத்தை தான் இங்க மும்மூர்த்திகளாயினை அப்படின்னு சொல்லி அந்த இருவரோடு ஒருவனாகவும் கடைசியில என்ன ஆகுது, அந்த ரெண்டு பேரையும் தன்னோடு ஒடுக்கி கொண்டு ஒருவனாக நிற்கிறான். அந்த ரெண்டு பேர் யாரு? பிரம்மனும் திருமாலும். ஆக அந்த ஏகபாத மூர்த்திய எம்பெருமானை பார்க்கிற போது தெரியும், அந்த ரெண்டு பக்கத்திலும் வலத்திலையும் இடத்திலையும் பிரம்மனையும் திருமாலையும் அவன் ஒடுக்கி கொண்டு ஆஹ் ஒரே பாதம். அப்ப அந்த ஏக பாத மூர்த்திங்கிறது அதான். அப்ப அந்த ரெண்டு பேரையும் தன்னுள் ஒடுக்கிய நிலையிலே ஒரே உருவமாக எம்பெருமான் அங்க இருப்பான். இதை இந்த இடத்துல அழகுபட நமக்கு ஞானசம்பந்த பெருமான் காட்டியிருக்கிறார். விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவோ படை தளி தழிப்ப மும்மூர்த்திகளாயினை இருவரோடொருவனாகி நின்றனை. இவ்வளவு விஷயத்தையும் சொல்லிட்டு அடுத்த பகுதியில அழகாக காட்டுகின்ற ஒரு ஆலமரத்துக்கு கீழே இல்லையா, ரொம்ப அருமையோடு எம்பெருமான் வீற்றிருந்து நமக்கு இந்த வேத பொருள்களை எல்லாம் உணர்த்துகின்றார். ஆக அந்த வேத மூணு நேரமும் நாம் ஏத்தி தொழுகின்ற வகையிலே நால் அந்த வேத கருத்துக்களை நால்வருக்கு சொல்றான். அந்த நாலு பேர் யார் யாரு? கல்லால மரத்துக்கு கீழே அமர்ந்து தட்சிணாமூர்த்தியாக எம்பெருமான் உபதேசம் பண்ணுகின்ற பொழுது அங்க அமர்ந்து கேட்டவர்கள் அந்த நாலு பேர். சனகர், சனந்தரர், சனாதரர், சனத்குமாரர். அப்ப அந்த எல்லையில்லாத திருவள் திருவருள் ஒளியை அங்க அந்த இடத்துல காட்டுற, அந்த காட்டி அந்த பெருவாழ்வு இதுதான் அப்படிங்கிறத உணர்த்துகின்ற. அப்படி எம்பெருமான் உணர்த்திய அந்த தன்மையை அப்படியே வரிசைப்படுத்தி காட்டுறார் பாருங்க. ஓர் ஆள் நீழல். இப்ப ஒண்ணு வந்தாச்சா? ஒன் கழல் இரண்டும் எம்பெருமானுடைய திருவடி. அந்த திருவடி தான் ஒளி பொருந்திய அந்த திருவடி தான் எல்லாத்தையும் உணர்த்த போகிறது. ஒன் கழல் இரண்டும் முப்பொழுது ஏத்திய அல்ல, மூணு நேரமும் வந்து உட்கார்ந்து தொழுகின்ற அந்த நால்வர்க்கு, இந்த சனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் எம்பெருமான் அந்த திருவருள் புரிந்த தன்மையை சொல்லிட்டார். அப்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு வந்தாச்சு. ஓரால் நீழல் ஒன்கழல் இரண்டு முப்பொழுது ஏத்திய நால்வர்க்கு ஒளி நெறியை காட்டினார். அந்த அப்படி ஒளி நெறியை காட்டியது மட்டுமல்லாமல் அவனுக்கு மூணு கண்ணு இருக்கின்றதே அதனுடைய பொருளையும் அங்கே உணர்த்தினான். அப்படி அந்த பொருளை உணர்த்தி உம் அந்த அவர்களிடத்து இருந்த அந்த அறியாமைங்கிற இருளை ஓட்டி விட்டான். இந்த மூணு ஒளியினால் அவர் அந்த நான்கு முனிவர்களிடத்து இருந்த அந்த அந்தகார இருள், அறியாமைங்கிற இருளை ஓட்டி விட்டார். அந்த மூன்று ஒளி என்னது? சந்திரன், சூரியன், நெருப்பு, அக்னி. இந்த மூணும் தான் அவனுடைய கண்கள். அப்ப இடது கண் சந்திரன், வலது கண் சூரியன், நெற்றிக்கண் அக்னி. இந்த மூணுக்கும் இந்த மூணை வைத்து ரொம்ப விஷயங்கள்லாம் இருக்கு, அதை பின்னால நம்ம பார்ப்போம். இந்த மூன்று கண்கள், அப்ப சூரியன், சந்திரன், அக்னியாக அமைந்திருக்கின்ற இந்த மூன்று கண்களின் வழி அடியார்களிடத்து இருக்கின்ற அறியாமைங்கிற இருளை முழுவதுமாக அவன் நீக்கி விடுகின்றார். அதை சொல்றாரு, நாட்டம் மூன்றாக கோட்டினை இருநதி அரவமொடு ஒரு மதி சூடினை. இல்லையா? இருநதி அப்படிங்கிறது வந்து பெரிய நதி கங்கை. அந்த பெரிய நதி அப்படிங்கிறத இரு அப்படிங்கிற வார்த்தையில வைத்து சொல்லுவது என்பது ஒரு நயம். தமிழ்ல அது ஒரு வரும். அப்ப இந்த இடத்துல இருங்கிறது ரெண்டு பொருள்பட அமைகிறது பாருங்க. ஒரு பக்கம் பெரியங்கிறது, இன்னொரு பக்கம் ரெண்டுங்கிறது. அப்ப எண்ண அலங்காரத்துல இதுவும் அமையும். நமக்கு சில இடங்கள்ல இப்படி அந்த தமிழினுடைய அருமையை வைத்து நமக்கு காட்டுவார்கள். அப்ப இரண்டுங்கிற பொருளையும் அங்கே தந்து நிற்கின்றார், பெரியங்கிற பொருளையும் தந்து நிற்கின்றார். எண்ண அலங்காரத்தின் வகையிலே இரண்டு, அது பொருள் அளவிலே அது பெரிய, இரு நதி அரவம், அப்படி இந்த ரெண்டு பொருள்கள் அதுவும் ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளலாம். இந்த ரெண்டினோடு ஒரு மதி, ஒரே ஒரு ஒற்றை பிறை தலையில அவன் சூடி இருப்பது, அது அவ்வளவு ஒளி பொருந்தியது. ஏன் அவன் த அவன் சடைக்கு வந்துட்டதுனால அத்தனை ஒளி உடையதாக இருக்கிறது. உண்மையிலேயே அந்த தேய்ந்து போன அந்த பிறையில ஒளியே இருக்கக்கூடாது. ஆனா அது எம்பெருமானை வந்து அடைந்ததனால், அடைக்கலம் புகுந்ததனால் அவ்வளவு பேர் ஒளியோடு, குளிர்ந்த ஒளியோடு தன்னென்று நமக்கு அமைந்திருக்கிறது. அதுதான் அது பிறை நிலவு தலையிலே சூடி இருக்கின்றார். இதைத்தான் இந்த அறையிலே நமக்கு அழகுபட. ஆக முதல்ல நாலு வரைக்கும் வர்றப்ப ஓராள் நே ஒரு ஆள் நீழல் ஒன்கழல் இரண்டு முப்பொழுது ஏத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை. அடுத்து நாட்டம் மூன்றாக கோட்டினை இரு நதி அரவமுடு ஒரு மதி சூடினை என்று இந்த அஹ் இரண்டாவது இருக்கை நமக்கு அழகாக அமைந்து விட்டது. அடுத்தது மூன்றாவது இருக்கை பார்க்கிற போது கொஞ்சம் நீண்ட இருக்கை. அதுல என்ன வருகிறது? ஒன்று இரண்டு மூன்று ஆஹ் நான்கு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒண்ணு. அது அது ஒரு தனி அழகு. அப்ப இந்த ரெண்டாவது தட்டை நம்ம பார்க்கிற போது ஒன்று இரண்டு மூன்று இரண்டு ஒன்று, அடுத்ததுல ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று இரண்டு ஒன்று, இது வரைக்கும் நம்ம இப்ப பார்த்து விட்டோம். அடுத்த அறை என்பது ஐந்து வரைக்குமாக அமைந்தது. இந்த இது ஒரு முதல் பாதி ஒரு கருத்து, அடுத்த பாதி ஒரு கருத்து, இது மாதிரியெல்லாம் அமைத்து தந்திருக்கின்றார். தொடர்ந்து நாம் சிந்திப்போம். இந்த திருவழுக்கூற்றிருக்கை என்பது நாம் நாளும் சிந்திக்க வேண்டிய ஒரு பதிகம். ஆக இவ்வாறு சிந்தனையை வைத்துக்கொண்டு பொருள் புரிந்து கொண்டு தினம் தினம் சொல்ல வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, கேட்க வேண்டிய ஒரு பதிகம் இந்த திருவழுக்கூற்றிருக்கை என்பதையும் ஒருபுறம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.